காலை முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, உங்கள் உறுதிமொழி எதுவரை நான் தூய்மையாகவில்லையோ அதுவரை பாபாவை நினைவு செய்து கொண்டே இருப்பேன். ஒரு பாபாவிடம் மட்டுமே அன்பு செலுத்துவேன் என்பதாகும். கேள்வி: புத்திசாலி குழந்தைகள் சமயத்தை பார்த்து எந்த மாதிரி புருஷார்த்தம் செய்வார்கள்? பதில்: கடைசி சரீரம் விடும் பொழுது ஒரு தந்தையின் நினைவு மட்டுமே இருக்க வேண்டும். வேறு எந்த ஒரு நினைவும் வரலாகாது. அந்த மாதிரி புருஷார்த்தத்தை புத்திசாலி குழந்தைகள் இப்போதிருந்தே செய்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் கர்மாதீத் ஆகிச் செல்ல வேண்டும். அதற்காக இந்த பழைய சரீரத்தின் மீது வைத்த மோகத்தை நீக்கிக் கொண்டே செல்லுங்கள். அவ்வளவுதான். நான் பாபாவிடம் சென்று கொண்டே இருக்கிறேன். பாடல். அவரும் நம்மை விட்டு பிரிய மாட்டார். ஓம் சாந்தி. பாபா வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். எல்லையற்ற தந்தையிடம் குழந்தைகள் உறுதிமொழி தருகின்றனர். பாபா, நான் உங்களுடையவனாக ஆகியுள்ளேன். கடைசி வரை எப்போது நான் சாந்தி தாமம் போய் சேர்கிறேனோ அதுவரை உங்களை நினைவு செய்வதன் மூலம் என்னுடைய தலை மீது உள்ள பல பிறவிகளின் பாவங்கள் எரிந்து போகும். இதுவே யோக அக்னி என சொல்லப்படுகின்றது. வேறு எந்த ஓர் உபாயமும் கிடையாது. பதித பாவனர் அல்லது ஸ்ரீ ஸ்ரீ 108 ஜெகத்குரு என ஒருவர்தான் சொல்லப்படுகிறார். அவரே உலகத்திற்கே தந்தை, உலகத்திற்கே ஆசிரியர், உலகத்திலுள்ள அனைவருக்கும் குரு. படைப்பின் முதல் இடை கடை பற்றிய ஞானத்தை பாபா தான் தருகிறார். இது பதித உலகம். இதில் தூய்மையானவர் ஒருவர் கூட இருப்பதென்பது இயலாத ஒன்றாகும். பதித பாவனர் தந்தை தான் அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறார். நீங்களும் கூட அவருடைய குழந்தை ஆகியிருக்கிறீர்கள். நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் உலகத்தை தூய்மையாக்குவது எப்படி என்று. சிவனுக்கு உதவி புரிய திருமூர்த்தி அவசியம் வேண்டும். இதையும் எழுத வேண்டும். தெய்வீக ராஜ்யம் உங்கள் பிறப்புரிமை. அதுவும் இப்போது கல்பத்தின் சங்கமயுகத்தில் தெளிவாக எழுதாமல் மனிதர்கள் எதையும் புரிந்து கொள்ள முடியாது. மேலும் இன்னொரு விஷயம், பிகே பெயர் இருக்குமிடத்தில் பிரஜாபிதா பிரம்மா என்ற வார்த்தையும் அவசியம். ஏனெனில் பிரம்மா என்ற பெயரும் கூட அநேகருக்கு உள்ளது. பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயா என எழுத வேண்டும். நீங்கள் அறிவீர்கள், கல் போன்ற உலகினை தூய தங்கமாக ஒரு தந்தை மட்டுமே உருவாக்குவார். இச்சமயம் ஒருவர் கூட தூய்மையானவர் கிடையாது. அனைவரும் ஒருவர் மற்றவரோடு சண்டையிட்டு கொண்டு நிந்தனை செய்து கொண்டே இருக்கின்றனர். தந்தை பற்றியும் சொல்கின்றனர் கச்ச மச்ச அவதாரம் என்று. அவதாரம் என சொல்லப்படுவது எது என்பதை கூட புரிந்து கொள்வது இல்லை. அவதாரமோ ஒருவருக்கு மட்டுமே உள்ளது. அவரும் கூட அலௌகிக ரீதியாக சரீரத்தில் பிரவேசமாகி உலகை தூய்மையாக்குகிறார். மற்ற ஆத்மாக்களோ தத்தமது சரீரத்தை பெற்றுக் கொள்கின்றனர். ஆனால் ஞானத்தின் கடல் என்றால் அவர் ஞானத்தை எப்படி கொடுப்பார்? அதற்காக சரீரம் வேண்டும் இல்லையா? இவ்விஷயங்களை உங்களை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ளவில்லை. இல்லற விவகாரங்களிலிருந்து கொண்டு தூய்மையாக ஆவதென்பது தைரியமான காரியமாகும். மகாவீர் என்றால் வீரத்தை காட்டுவார். இதுவும் வீரம்தான். எந்த ஒரு காரியத்தை சந்நியாசிகளால் செய்ய இயலாதோ அதை நீங்கள் செய்ய முடியும். பாபா ஸ்ரீமத் தருகிறார். நீங்கள் இதுபோல் இல்லற விவகாரங்களில் இருந்து கொண்டு தாமரை மலருக்கு சமமாக தூய்மை ஆகுங்கள். அப்போதுதான் உயர்ந்த பதவி பெற முடியும். இல்லை என்றால் உலகின் ராஜ பதவி எப்படி கிடைக்கும்? இதுவே நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்கான படிப்பு. இது பாடசாலையாகும். அநேகர் படிக்கின்றனர். அதனால் எழுதுங்கள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்று. இதுவோ முற்றிலும் சரியான வார்த்தையாகும். பாரதவாசிகள் அறிவார்கள், நாம் உலகின் எஜமானராக இருந்தோம். இது நேற்றைய விஷயம். இதுவரையிலுமே ராதா கிருஷ்ணன் அல்லது லட்சுமி நாராயணன் கோவிலை கட்டிக்கொண்டே உள்ளனர். அநேகரோ தூய்மையற்ற மனிதர்களுக்கும் கூட கோவில் கட்டுகின்றனர். துவாபரயுகம் தொடங்கி தூய்மை இழந்த மனிதர்களாக உள்ளனர். சிவனுக்கு மற்றும் தேவிகளுக்கு கோவில் கட்டுவது உண்டு. அதே போல இந்த தூய்மையற்ற மனிதர்களுக்கு கூட கட்டுகின்றனர். இவர்கள் தேவதை அல்ல. ஆக பாபா புரிய வைக்கிறார். இவ்விஷயங்கள் பற்றி சரியானபடி விசார் சாகர் மந்தன் செய்ய வேண்டும்.
பாபாவோ புரிய வைத்துக் கொண்டே இருக்கிறார். நாளுக்கு நாள் எழுதியது மாற்றமடைந்து கொண்டே போகின்றது. முதலிலேயே ஏன் உருவாக்கவில்லை என கேட்கக்கூடாது. முதலிலேயே ஏன் மன்மனாபவ என்பதன் அர்த்தத்தை புரிய வைக்கவில்லை என கேட்கக்கூடாது. அட, முதலிலேயே இதுபோல் நினைவில் நிலைத்திருக்க முடியாதே. மிகச்சில குழந்தைகள் தான் ஒவ்வொரு விஷயத்திற்கும் முழுமையாக சரியான பதிலை தர முடியும். அதிர்ஷ்டத்தில் உயர்ந்த பதவி இல்லை என்றால் ஆசிரியரும் கூட என்ன செய்வார்? ஆசிர்வாதத்தினால் உயர்ந்தவராக ஆக்கிவிடுவார் என்பது அல்ல. தன்னைத்தான் பார்க்க வேண்டும். நாம் எப்படி சேவை செய்கிறோம்? விசார்சாகர் மந்தன் செய்ய வேண்டும். கீதையின் பகவான் யார்? இந்த சித்திரம் மிகவும் முக்கியமானதாகும். பகவான் நிராகார். அவர் பிரம்மாவின் சரீரமின்றி பேச முடியாது. அவர் வருவதே பிரம்மாவின் உடலில் சங்கம யுகத்தில்தான். இல்லை என்றால் பிரம்மா, விஷ்ணு, சங்கர் எதற்காக? வாழ்க்கை வரலாறு வேண்டும் இல்லையா? யாருக்கும் இது தெரியாது. பிரம்மா பற்றி சொல்கின்றனர். 100 புஜங்கள் கொண்ட பிரம்மாவிடம் செல்லுங்கள், 1000 புஜங்கள் கொண்டவரிடம் செல்லுங்கள் என்பதாக. இதை பற்றியும் ஒரு கதை உருவாக்கப்பட்டுள்ளது. பிரஜாபிதா பிரம்மாவுக்கு இவ்வளவு ஏராளமான குழந்தைகள் உள்ளன அல்லவா? பவித்திரமாவதற்காக இங்கே வருகின்றனர். பல பிறவிகளாக தூய்மை அற்றவளாக இருந்துள்ளனர். இப்போது முழு தூய்மையாக வேண்டும். ஸ்ரீமத் கிடைக்கின்றது, என்னை மட்டுமே நினைவு செய்யுங்கள் என்று. ஒரு சிலரோ இன்று வரையும் கூட எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. நாம் எப்படி நினைவு செய்வது என்று குழப்பமடைந்து விடுகின்றனர். பாபாவுடையவர் ஆகி பிறகும் விகர்மங்களை வெல்ல முடியவில்லை, பாவங்கள் நீங்கவில்லை, நினைவு யாத்திரையில் இருக்கவில்லை என்றால் அவர்கள் என்ன பதவி பெறுவார்கள்? சமர்ப்பணமானவர் என்றாலும் அதனால் என்ன நன்மை? எதுவரை புண்ணிய ஆத்மா ஆகி மற்றவர்களையும் ஆக்கவில்லை என்றால் உயர்ந்த பதவி பெற இயலாது. எவ்வளவு குறைவாக என்னை நினைவு செய்கிறார்களோ அந்த அளவுக்கு குறைந்த பதவியை பெறுவார்கள். இரட்டை கிரீடதாரியாக எப்படி ஆவார்கள்? பிறகு நம்பர்வார் புருஷார்த்தத்தின் அனுசாரம் தாமதமாக வருவார்கள். நாம் அனைத்தையும் சமர்ப்பணம் செய்து விட்டோம், அதனால் டபுள் கிரீடதாரி ஆகிவிடுவோம் என்பது அல்ல. முதலில் தாச தாசிகளாக ஆகி ஆகியே பிறகு கடைசியில் கொஞ்சம் கிடைக்கும். தாச தாசிகள் ஒன்றும் கிருஷ்ணரோடு கூட ஊஞ்சலாட முடியாது. சிலருக்கு நான் சமர்ப்பணம் ஆகிவிட்டேன் என அகம்பாவம் உள்ளது. ஆனால் நினைவில் இல்லாமல் என்ன ஆக முடியும்? தாசதாசி ஆவதை விட செல்வந்தரான பிரஜையாவது மேல். இவை மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். இதில் மிகவும் முயற்சி செய்ய வேண்டும். கொஞ்சம் கிடைத்தால் போதும் என மகிழ்ச்சி அடைந்து விடக்கூடாது. நானும் ராஜாவாக ஆவேன். அப்படியானால் ஏராளமான ராஜாக்கள் உருவாகி விடுவார்கள். பாபா சொல்கிறார், முதல் முக்கிய விஷயம் நினைவின் யாத்திரை. யார் நல்லபடியாக நினைவில் இருக்கின்றனரோ அவர்களுக்கு குஷி இருக்கும். பாபா புரிய வைக்கிறார், ஆத்மா ஒரு சரீரம் விட்டு வேறொன்று எடுக்கின்றது. சத்தியுகத்தில் குஷியோடு ஒரு சரீரத்தை விட்டு வேறொன்றை எடுக்கின்றனர். இங்கே அழத் தொடங்கி விடுகின்றனர். சத்தியுகத்தின் விஷயங்களையே மறந்து விடுகின்றனர். அங்கோ சரீரத்தை விட்டு விடுகின்றனர். பாம்பின் உதாரணம் போல இந்த பழைய சரீரத்தை விட்டுவிடத்தான் வேண்டும். புத்திசாலி குழந்தைகள் யார் பாபாவின் நினைவில் இருக்கின்றனரோ அவர்களோ சொல்கின்றனர், பாபாவின் நினைவிலேயே சரீரத்தை விட்டுவிட வேண்டும். பிறகு போய் பாபாவோடு சந்திக்க வேண்டும். எந்த ஒரு மனிதருக்கும் இது தெரியாது, எப்படி அவரை சந்திக்க முடியும் என்று. குழந்தைகளாகிய உங்களுக்கு வழி கிடைத்து விட்டது. இப்போது புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உயிருடன் வாழ்ந்து கொண்டே இறந்து விட்டீர்களானால் ஆத்மா தூய்மையாகவும் ஆகிவிடும் இல்லையா? தூய்மையாக ஆகி பிறகு இந்த பழைய சரீரத்தை விட்டு செல்ல வேண்டும். புரிந்து கொண்டுள்ளனர். எப்போது கர்மாதீத் நிலை ஆகிவிடுமோ அப்போது சரீரம் விடுபட்டு போகும். அவ்வளவுதான். நாம் பாபாவோடு சென்று அமர்ந்து விடுவோம். இந்த பழைய சரீரத்தின் மீதும் வெறுப்பு வந்து விடுகின்றது. பாபாவுக்கு பாம்புக்கு பழைய தோல் மீது வெறுப்பு வந்திருக்கும் இல்லையா? உங்களுக்கு புதிய தோல் தயாராகி கொண்டிருக்கிறது. ஆனால் எப்போது கர்மாதீத் நிலை ஆகிறதோ கடைசியில் உங்களுடைய நிலை அதுபோல் ஆகிவிடும். அவ்வளவுதான். இப்போது நாம் போய்க்கொண்டே இருக்கிறோம். யுத்தத்திற்கான ஏற்பாடுகளும் முழுமையாக தயாராகிவிடும். விநாசத்திற்கான முழு ஆதாரம் உங்களுக்கு கர்மாதீத் நிலை ஏற்படுவதில் தான் உள்ளது. கடைசியில் கர்மாதீத் நிலையை நம்பர்வார் அனைவரும் பெறுவார்கள். எவ்வளவு நன்மை உள்ளது. நீங்கள் உலகத்தின் எஜமானர் ஆகிறீர்கள் என்றால் பாபாவை எவ்வளவு நினைவு செய்ய வேண்டும். நீங்கள் பார்ப்பீர்கள், அநேகர் இது போலவும் வெளிப்படுவார்கள். அமரும் போதும் எழுந்திருக்கும் போதும் பாபாவை நினைவு செய்து கொண்டே இருப்பார்கள். மரணம் முன்னாலேயே உள்ளது. செய்தித்தாள்களில் அதுபோல் காட்டுகின்றனர். அவ்வப்போது யுத்தம் மூளப்போவதாக. பெரிய யுத்தம் மூண்டு விட்டால் வெடிகுண்டுகள் விழும். இதில் தாமதம் ஏற்படாது. புத்திசாலி குழந்தைகள் புரிந்து கொண்டுள்ளனர். புத்தியற்றவர்கள் எதையும் புரிந்து கொள்வது இல்லை. ஒரு சிறிதும் தாரணை ஆவது இல்லை. ஆமாம் என்று அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் எதையும் அவர்கள் புரிந்து கொள்வது இல்லை, நினைவில் இருப்பது இல்லை. யார் தேக அபிமானத்தில் உள்ளனரோ யாருக்கு இந்த உலகம் நினைவில் இருக்கிறதோ அவர்கள் எதை புரிந்து கொள்ள முடியும்? இப்போது பாபா சொல்கிறார், ஆத்ம அபிமானி ஆகுங்கள், தேகத்தை மறந்துவிட வேண்டும். கடைசியில் நீங்கள் மிகுந்த முயற்சி செய்வதில் ஈடுபடுவீர்கள். இப்போது நீங்கள் புரிந்து கொள்வது இல்லை. கடைசியில் மிக மிக பச்சாதாபப்படுவீர்கள். பாபா சாட்சாத்காரம் செய்விப்பார். இந்த இந்த பாவங்களை செய்திருக்கிறீர்கள், இப்போது தண்டனையை அனுபவியுங்கள். கிடைக்கப் போகும் பதவியும் பாருங்கள். ஆரம்பத்திலும் கூட இதுபோல் சாட்சாத்காரம் பார்த்தனர். பிறகு கடைசியிலும் கூட சாட்சாத்காரம் பார்ப்பீர்கள். பாபா சொல்கிறார், தனது கௌரவத்தை இழக்காதீர்கள். படிப்பில் ஈடுபட்டிருப்பதற்கான முயற்சி செய்யுங்கள். தன்னை ஆத்மா என உணர்ந்து என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். அவரே பதித்த பாவனர். உலகில் வேறு யாரும் பதித்த பாவனர் கிடையாது. சிவபகவான் வாக்கு அனைவருக்கும் சத்கதி அளிப்பவர் பதித்த பாவனர் ஒருவரே என சொல்கின்றனர். அவரையே அனைவரும் நினைவு செய்கின்றனர். ஆனால் எப்போது தன்னை ஆத்மா புள்ளி என உணர்கிறீர்களோ அப்போது பாபாவின் நினைவு வரும். நீங்கள் அறிவீர்கள், ஆத்மாவாகிய நமக்குள் 84 பிறவிகளின் பார்ட் அடங்கியுள்ளது. அது ஒருபோதும் விநாசமாகாது. இதனை புரிந்து கொள்வது ஒன்றும் சித்தி வீடல்ல, மறந்து விடுகின்றனர். அதனால் யாருக்கும் புரிய வைக்க முடிவது இல்லை. தேக அபிமானம் முற்றிலும் அனைவரையும் இறந்து போக செய்துவிட்டது. இது மரண உலகமாக ஆகிவிட்டது. அனைவரும் அகால மரணம் அடைந்து கொண்டே இருக்கின்றனர். எப்படி மிருகங்கள் பறவைகள் இறந்து விடுகின்றனவோ அதுபோல் மனிதர்களும் இறந்து விடுகின்றனர். எந்த வேறுபாடும் இல்லை. லட்சுமி நாராயணரோ அமர உலகின் எஜமானர்கள் அல்லவா? அகால மரணம் அங்கே நடைபெறுவது இல்லை. துக்கம் என்பதே இருக்காது. இங்கோ துக்கம் ஏற்பட்டால் போய் இறந்து விடுகின்றனர். அகால மரணத்தை தானாகவே உருவாக்கி கொள்கின்றனர். அமரலோக எஜமானன் ஆவது என்ற குறிக்கோள் மிக உயர்ந்தது. ஒருபோதும் கண்கள் குற்றமுள்ளதாக ஆகக்கூடாது. இதில் முயற்சி வேண்டும். இவ்வளவு உயர்ந்த பதவி பெறுவது ஒன்றும் சித்தி வீடு கிடையாது. துணிச்சல் வேண்டும். இல்லை என்றால் சிறு விஷயத்திலேயே பயந்து விடுகின்றனர். யாராவது தீய நோக்கத்துடன் உள்ளே நுழைந்து கை வைத்து விட்டால் தடியால் அடித்து விரட்டி விட வேண்டும். பயந்தாங்கொல்லி ஆகக்கூடாது. சிவசக்தி பாண்டவ சேனை பாடப்பட்டுள்ளது இல்லையா? அவர்கள் சொர்க்கத்தின் கதவை திறப்பவர்கள், பெயர் பெற்றவர்கள் என்றால் பிறகு இதுபோல் துணிச்சலை காட்டவும் வேண்டும். எப்போது சர்வசக்திவான் பாபாவின் நினைவில் இருக்கிறீர்களோ அப்போது சக்தி உங்களுக்குள் பிரவேசமாகும்.
தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இந்த யோக அக்னி மூலம்தான் விகர்மங்கள் விநாசமாகும். பிறகு விகர்மாஜித் ராஜா ஆகிவிடுவீர்கள். நினைவு செய்வதில் முயற்சி வேண்டும். யார் செய்கிறார்களோ அவர்கள் அடைவார்கள். மற்றவர்களையும் எச்சரிக்கை செய்ய வேண்டும். நினைவு யாத்திரை மூலம்தான் துன்பம் விலகும். படிப்புக்கு யாத்திரை என சொல்லப்படுவது இல்லை. அது சரீர சம்பந்தமான யாத்திரை. இது ஆன்மீக யாத்திரை. நேராக சாந்திதாமம் தனது வீட்டுக்கு சென்று விடுவீர்கள். பாபா கூட அதே வீட்டில்தான் இருக்கிறார். என்னை நினைவு செய்து செய்தே நீங்கள் வீடு போய் சேர்ந்து விடுவீர்கள். இங்கே அனைவரும் தனது பாகத்தை நடித்தாக வேண்டும். டிராமாவோ அவிநாசியாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. குழந்தைகளுக்கு பாபா புரிய வைத்துக் கொண்டே இருக்கிறார். ஒன்று, பாபாவின் நினைவிலிருங்கள், மேலும் பவித்திரமாகுங்கள், தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள். மேலும் எவ்வளவு சேவை செய்கிறீர்களோ அவ்வளவு உயர்ந்த பதவி பெறுவீர்கள். கல்யாணக்காரியாக அவசியம் ஆக வேண்டும். நல்லது. இனிமேலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரம் மற்றும் காலை வணக்கம். தாரணைக்கான முக்கிய சாரம்: சதா நினைவிருக்கட்டும், சர்வ சக்திவான் தந்தை நம்மோடு இருக்கிறார். இந்த நினைவின் மூலம் சக்தி உங்களுக்குள் பிரவேசமாகும். விகர்மங்கள் பஸ்மமாகும். சிவசக்தி பாண்டவ சேனை என்ற பெயர் உள்ளது. ஆகவே துணிச்சலை காட்ட வேண்டும், பயப்படுபவர்களாக ஆகக்கூடாது. இரண்டாவது பாயிண்ட், உயிருடன் வாழ்ந்து கொண்டே இறந்த நிலையை அடைந்த பின் நானோ சமர்ப்பணமானவன் என்ற இந்த அகங்காரம் வரக்கூடாது. சமர்ப்பணமாகி புண்ணிய ஆத்மாகி மற்றவர்களையும் ஆக்க வேண்டும். இதில்தான் நன்மை உள்ளது. வரதானம்: தடையற்ற ஸ்திதியின் மூலம் தனது அஸ்திவாரத்தை உறுதியானதாக ஆக்கக்கூடிய நேர்மையுடன் தேர்ச்சி பெறுபவர் ஆகுக. தடையற்ற ஸ்திதியின் மூலம் தனது அஸ்திவாரத்தை உறுதியானதாக ஆக்கக்கூடிய நேர்மையுடன் தேர்ச்சி பெறுபவர் ஆகுக. எந்த குழந்தைகள் நீண்ட காலம் தடையற்ற ஸ்திதியின் அனுபவியாக இருக்கிறார்களோ அவர்களது அஸ்திவாரம் உறுதியானதாக இருக்கின்ற காரணத்தினால் தானும் சக்திசாலியாக இருப்பார்கள், மற்றவர்களையும் சக்திசாலியாக ஆக்குவார்கள். நீண்ட காலம் சக்திசாலி தடையற்ற ஆத்மா கடைசியிலும் தடையற்றவர் ஆகி நேர்மையுடன் தேர்ச்சி பெறுபவராக ஆகிவிடுவார் அல்லது முதல் டிவிஷனில் வந்து விடுவார். எனவே சதா இந்த லட்சியம் இருக்க வேண்டும். நீண்ட காலம் தடையற்ற ஸ்திதியின் அனுபவம் அவசியம் செய்ய வேண்டும். ஸ்லோகன்: ஒவ்வொரு ஆத்மாவின் மீது சதா உபகாரம், அதாவது சுப விருப்பம் வைக்கும்போது தானாகவே ஆசிர்வாதம் பலனாக கிடைக்கும். அச்சா, ஓம் சாந்தி.